நான் திருச்சி தானா? Okay okay. நீங்கள் திருச்சியில் எங்கே? நான் புதுக்கோட்டை போகிற லைனில் இருக்கேன் அண்ணா. நான் லைக் போட்டு விட்டேன். நான் சென்று வருகிறேன். Bye. Okay Anandhi sister, bye. Thank you so much live வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. Hi, thank you. Welcome to my live Siva bro. வாங்க. 49 like done. Thank you so much. Laptop அண்ணா, உங்கள் கேமரா அது எப்படிடா நல்ல மெசேஜ் மாதிரியே போட்டுட்டு வரீங்க, திடீர்னு அப்படியே உங்களுக்கு வந்து மண்டையில் ஏதாவது பாஞ்சிருமா? நான் கேட்குறேன். ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சரவணன் ப்ரோ ஹாய், வாங்க, welcome. How are you? Fine. Venkatesh bro, நான் ஃபைன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? Don't come to social media and live. Okay Amar bro, ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட கருத்துக்கு. Thank you so much. தம்பி தூங்கிட்டு இருக்கும் போது நான் லைவ் போடுவேன், எல்லா நேரம்லாம் நான் லைவ் போட மாட்டேன். ஓகேங்களா? ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி அமர் ப்ரோ. ஓகே பாய் அக்கா, bye. Thank you so much. கவலைப்படாதீங்க அக்கா, காலு தான் பயங்கர அடி, தம்பி மீண்டும் வருவேன். ஓகே ஓகே பிரதாப் அண்ணா, நல்லபடியாக குணமாயிட்டு வந்து மெசேஜ் பண்ணுங்க. ஓகேங்களா? கீரனூர் உங்களுக்கு பக்கமா? கீரனூர் எங்களுக்கு பக்கமா? தெரியல ப்ரோ, எனக்கு தெரியாது அதெல்லாம் எந்த ஊருன்னு. ஹாய் வாங்க, welcome. அத்தை அக்கா சாப்பிட்டேன்? நான் சாப்பிட்டேன் மாரி ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? வர வர சரியாக தூங்குவது இல்லையா மல்லிகா? நீங்கள் தூங்கிட்டு தான் நான் இருக்கேன், தூங்கிட்டு தான் இருக்கேன். நான் லைக் பண்ணிட்டேன் சிஸ்டர். கொஞ்சம் லேட்டாக தூங்குவோம் தம்பி, ஏன்னா தூங்குற வரைக்கும். நம்ம தூங்கிட்டோம்னா தம்பி யார் பார்த்துப்பா? அவன் எங்கிட்டாவது இருட்டில் போய் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடுவோம். ஸோ அவன் இருட்டில் போய் எல்லாம் இடிச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா அவன் தூங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அவன் தூங்கினதுக்கு அப்புறம் தான் நாங்களே தூங்குவோம். லைக் பண்ணிட்டேன் sister, thank you so much. நியூவாக வரவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் ஐக்கான் கொடுத்து ஆல் பட்டன் கொடுத்துக்கோங்க. ஸோ அப்போ தான் ரெகுலராக போடுற லைவ் அண்ட் Shorts எதுனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் அக்கா, பாய்ண்ணா, thank you so much. வாங்க சமர், ஹாய். இருக்கா இருக்காவா? ஓ, நீ பேட் கமெண்ட் போட்டவன் இல்லை. Thank you so much. Like பண்ணிக்கோங்க. 3 டாட் கிளிக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா டபுள் டச் கிளிக் பண்ணிங்கன்னா லைக் விழுகும். ஓகேவா? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சமர், உங்கள் பேர் என்ன? என்னோட நேம் மல்லிகா. ஹாய் வாங்க my world my sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my live. Thank you so much. Live and support பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அண்ணா என்ன பண்ணுறாங்க அக்கா? ஒர்க்குக்கு போயிட்டாங்க. துரை அண்ணா ஒர்க்குக்கு போயிட்டாங்க. 54வது like done. Thank you so much. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் சமர். நீங்கள்? ஹாய் அக்கா. Hi Nagaraj bro, welcome. Mani Mozhi hi வாங்க, welcome, welcome to my live. Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன மல்லிகா வர வர தப்பு தப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. அவங்களாம் திருத்த முடியாது அண்ணா. ஐயோ கடவுளே, எவ்வளோதான் சொன்னாலும் அவங்களுக்கு மண்டையிலே உரைக்காது. சரவணன் அண்ணா, உங்கள் ஊர்? I am Trichy. Vanitha வாங்க, I am Trichy. அழகாக இருக்கீங்க Mallika. Thank you so much Samar bro. என்ன ஒர்க் பண்ணுறாரு அக்கா? Mechanical engineering. Tea சாப்பிட்டாச்சா? இனிமேல் தான் சாப்பிடணும். Kumar bro hi. Mallika hi வாங்க அப்படின்னு welcome. Mallika காணாங்குருவி மலைங்காட்டு அருவியாகம்மா. மல்லிகா எங்கம்மா இருக்கீங்க? பூபதி அண்ணா, I'm Trichy தான் அண்ணா, திருச்சி நான். அண்ணா என்ன பண்ணுறாங்க அக்கா? ஒர்க்குக்கு போயிட்டாங்க. வணக்கம் நண்பரே, வாங்க. வணக்கம், welcome to my life. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். ம் ஓகே. ஆ ஓகேங்க. சின்ன கண்ணுக்காரங்களே, ஓகேங்க. சாப்பிட்டீங்களா அக்கா? நான் சாப்பிட்டேன். Like done. Thank you so much Samar bro. Are you married? Yes yes. Like. ஆ எனக்கு இந்த லைக்கே வேண்டாம். பாய் அக்கா, bye. Thank you so much. Live இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. நியூவாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணுங்கள், ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணாதான் ரெகுலராக போகிற லைவ் அண்ட் Shorts எதுனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்?